அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி வானிலை அறிக்கை. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு தீவிரமா எங்க இருக்க போகுது, அடுத்து புயலுக்கோ இல்ல தீவிரமான மழைக்கோ வாய்ப்பு இருக்கா, எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, நேற்று வரை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல மிகப்பெரிய மழ பலத்த மழையை கொடுத்து வந்த லேசான காற்று சுழற்சி, குமரிக்கடல்ல நீடித்து வந்த இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதனால இனிமேல் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே நேரத்துல தற்போது தென்கிழக்கு வங்கக்கடல்ல ஒரு லேசான காற்று சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. இது நம்ம உருவாகும்னு சொன்னோம், அதே போல அந்த லேசான காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறது. இது தொடர்ந்து வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகள்ல இலங்கைக்கு தெற்கு தெற்கு புறமாக வந்து நீடித்து, பிறகு வந்து பாத்தீங்கன்னா அதே இடத்துலயே நீடித்து, பிறகு மற்றொரு ஒரு சுழற்சியை உருவாக்கி வரக்கூடிய மாத இறுதியில, அதாவது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வை நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதாவது கண்டிப்பாக ஒரு நிகழ்வு நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வரைபடத்துல எல்லாம் காட்டுது. நீங்களே பாருங்களேன், பாக்குறீங்களா? இலங்கைக்கு நெருக்கமாக இருவேறு சுழற்சிகள், அதாவது இரு சுழற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு நெருக்கமாக வந்து சுழல்வது போல ஒரு காட்சிகள் தற்போது தோன்றுகிறது. எப்பன்னா மாத இறுதியில், அதாவது டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள்ல வருவது போல காட்டுகிறது. அதனால நமக்கு மாத இறுதியில தான் இனிமே மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அதனால இன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி, இன்றிலிருந்து நாளை டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகள்ல மழைப்பொழிவு எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய அந்த கோடியக்கரை, அதாவது டெல்டா மாவட்டத்தின் நாகை, அதாவது நாகப்பட்டினத்துல அந்த வேதாரண்யம், அதுக்கப்புறம் அந்த வேதாரண்யம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, இந்த பகுதியில மழையானது லேசான மழையாக, விட்டு விட்டு மழையாக, சில நேரங்கள்ல கனமழையாக இருந்து கொண்டே இருக்கும். ராமநாதபுரம் வரைக்கும் தொடரலாம். தென் மாவட்டங்கள்லையும் தொடரும். தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்தால் கூட கடல் கடல் ஓரங்கள்ல தான் தொடரும். அதாவது இன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் பெரிய பரவலான மழைப்பொழிவு இருக்காது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடையாது. எப்ப? டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் மழை இருந்தால் கூட எங்க இருக்கும்? நம்மளுடைய கடலோரத்துல, அதாவது நாகப்பட்டினம் கடலோரம், அப்புறம் தஞ்சாவூர் கடலோரம், திருவாரூர் கடல் ஓரம், புதுக்கோட்டை கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம், தூத்துக்குடி கடலோரம், திருநெல்வேலி கடலோரம், கன்னியாகுமரி கடலோரம், இந்த பகுதிகளில் லேசான மழைப்பொழிவு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகள்ல நீடிப்பதனால கண்டிப்பாக இங்க லேசான மழை, மிதமான மழை, பெரிய மழை இருக்காது. சரியா? இதுதான் தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு. இந்த சுழற்சி அந்த இலங்கைக்கு தெற்கு தெற்கு புறமாக வந்து நீடிக்க போற காற்று சுழற்சி தொடர்ந்து அதே பகுதியில நீடித்து மற்றொரு ஒரு சுழற்சியை உருவாக்கி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மாத இறுதியில ஒரு பலத்த ஒரு மழையையும் பலத்த ஒரு தீவிரமான மழைப்பொழிவையும் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்லையும் மத்திய மாவட்டங்கள்லையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா, நம்மளுடைய வானிலை செய்தியை தினமும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வீடியோக்கெல்லாம் பாக்குறீங்க. தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கிடைச்சிருச்சு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டங்கள், அதே போல மதுரை, இது போன்ற மாவட்டங்கள்ல, தேனி போன்ற மாவட்டங்கள்ல எல்லா மாவட்டங்கள்லயும் மழைப்பொழிவு கிடைச்சிருச்சு. ஆனா இந்த மத்திய மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கிடைக்கல. அதே போல வட தமிழகத்திலையும் கிடைச்சிருச்சு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லையும் மழை வந்து தீவிரமாக கிடைச்சிருச்சு. ஏன்னா மிங்சாங் புயல் வந்தது, அதனால கிடைச்சிருச்சு. ஆனா நம்ம மத்திய மாவட்டங்களான அதாவது இந்த திண்டுக்கல்ல மழை இல்லை, அப்புறம் திருப்பூர்ல சரியான மழை இல்லை, அப்புறம் வந்து தஞ்சாவூர் டெல்டா, ஒட்டுமொத்த டெல்டா, திருச்சியில மழை இல்லை, திருச்சியிலலாம் சுத்தமா மழை இல்லை, அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, அப்புறம் சேலம், அப்புறம் இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த பகுதிகளெல்லாம் இன்று வரை மழைப்பொழிவே இல்லை அப்படிங்கிறது ஒரு கவலைக்குரியான விஷயம். இன்னும் கடலூர் மாவட்டமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே கடலூர் மாவட்டம் தான் வந்து இயல்பை விட மழைப்பொழிவு கூடுதலாக கிடைக்கும். கடலூர் மாவட்டத்துல கூட இன்று வரை மழைப்பொழிவு இல்லாம இருக்கு. கடலூர், மயிலாடுதுறை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், அப்புறம் வந்து இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவே இல்லை. டெல்டாலெல்லாம் ஒட்டுமொத்த டெல்டாலையும் தஞ்சாவூர் மாவட்டத்துல மழைப்பொழிவு இல்லை. அதே போல திருவாரூர், இந்த பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு அங்க இருக்கக்கூடிய ஏரி குளங்கள்லாம் நிரம்பவே இல்லை அப்படின்ட்டு கவலையோட இருக்கிறாங்க. யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாத இறுதி உங்களுக்கான மழை வரும், கண்டிப்பாக வரும், நிச்சயமா வரும். ஏன்னா தென் தமிழகத்திலையும் மழைப்பொழிவு கிடைச்சிருச்சு, வட தமிழகத்திலையும் மழைப்பொழிவு கிடைச்சிருச்சு. ஆனா மத்திய மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கிடைக்கல. அதாவது மத்திய மாவட்டங்கள்னா டெல்டால இருந்து கோயம்புத்தூர் வரை இருக்கக்கூடிய அந்த அந்த நடுவுல இருக்கு பாத்தீங்களா, எல்லா மாவட்டங்களும் மழைப்பொழிவே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு மாத இறுதி தான் மழை. இனிமே மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும்னு பயப்பட வேணாம். இன்றிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய விவசாய பணிகள், அதுக்கப்புறம் நீங்க வேற ஏதாவது ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா புதியதாக ஏதாவது விவசாயம் பண்றதுக்காக நீங்க தயாரானீங்கன்னா நீங்க அந்த வேலையை பார்க்கலாம். கண்டிப்பா டிசம்பர் இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கொடுக்காது, இந்த தீவிரமான மழைப்பொழிவா இருக்காது. ஏன்னா வந்து அப்படி இருந்தா கூட என்ன சொல்லியிருந்தேன், கடல் ஓரங்கள்ல தான் இருக்கலாம் ஒழிய உள்ள வந்து பாத்தீங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவை கொடுக்காது. சரியா? அதனால விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான் சொல்றது, டிசம்பர் இருபத்தி ஐந்து தேதிக்கு பிறகு கொஞ்சம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதுவும் டெல்டா மாவட்ட மக்களும் மத்திய மாவட்ட மக்களும் கொஞ்சம் தயாராகுங்கள். நான் அதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா விரைவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டே இருக்கோம். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய ஆய்வு, அதனுடைய நகர்வெல்லாம் பார்த்துட்டு இது தீவிரமான நிகழ்வா வந்தா எந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத பத்தி மாத இறுதியில நம்ம அதை பத்தி பேசலாம். தொடர்ந்து நம்ம சேனல்ல வானிலை செய்திகளை பத்தி பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Trending Tamil Gobi. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நன்றி.